என் பெயர் ரோஹிணி. என்னுடைய வயது 18. கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். குடும்பத்துடன் சென்னையில் தான் வசித்து வருகிறேன். வீட்டிற்கு ஒரே பிள்ளை. என் அப்பா ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து வருகிறார். சம்பளம் சற்று குறைவுதான். அதில்தான் குடும்பம் நடத்தி வந்தோம். எனது அப்பாவின் சொந்த ஊர் விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள சின்ன கிராமம். பல வருடங்களுக்கு முன்பே சென்னையில் செட்டில் ஆகிவிட்டார். ஏனெனில் எனது அம்மாவிற்கு கிராமத்தில் வாழ பிடிக்கவில்லை. அப்பாவின் அண்ணன் தங்கைகள் என அனைவரும் அங்குதான் உள்ளனர். கிராமத்தில் ஏதேனும் விசேஷங்கள் நடந்தால் அப்பா தான் சென்று வருவார். எனக்கு அம்மாவை விட அப்பாவைத்தான் மிகவும் பிடிக்கும். அவரும் என் மேல் உயிரையே வைத்திருந்தார். அம்மா என்னிடமும் சரி அப்பாவிடமும் சரி என்றுமே அன்பாக பேசியது கிடையாது. அதுவும் அப்பாவிடம் பேசுவதென்றால் அவருடன் சண்டை போடுவதற்கு மட்டுமாகத்தான் இருக்கும். உன் அப்பாவை போய் திருமணம் செய்து கொண்டேனே என்று அடிக்கடி புலம்பிக் கொண்டிருப்பார். என் அப்பா இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏனெனில் அவர் மிகவும் பொறுமைசாலி. எனது அப்பாவின் இத்தனை வருட உழைப்பில் உருவாக்கியது என்று ஒரு வீடு மட்டுமே இருந்தது. அதற்கு மேல் எங்களிடம் வேறு எதுவும் இல்லை. இதை மையப்படுத்தியும் அப்பாவுக்கும் அம்மாவிற்கும் அடிக்கடி சண்டை நடக்கும். ஒரு நாள் அப்பாவின் கிராமத்திலிருந்து அவரின் அண்ணன் மகளுக்கு திருமணம் செய்ய இருப்பதால் குடும்பத்துடன் வருமாறு அழைப்பு விடுத்தனர். நாங்களும் 2 நாட்களுக்கு முன்பே திருமணத்திற்கு செல்ல தயாரானோம். போகும் பொழுது அம்மா அப்பாவிடம் அங்கு தெரிந்தவர்கள் இருந்தால் நமது பெண்ணிற்கு பார்த்து திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார். அப்பாவும் சரி என்பது போல தலையாட்டி கொண்டிருந்தார். இதை பார்த்த எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் நான் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு செல்லலாம் என்று நினைத்திருந்தேன். பிறகு அப்பாவிடமும் தனியாக இது பற்றி பேச ஆரம்பித்தேன். அப்பாவும் நீ நன்றாக படித்து முடி, பிறகு திருமணத்தை பற்றி பார்த்து கொள்ளலாம் என்றார். அவர் கூறியது எனக்கு சற்று ஆறுதலாகவே இருந்தது. பல வருடங்களுக்கு பிறகு கிராமத்திற்கு செல்வதால் அனைவரும் எங்களை அன்பாக பார்த்து கொண்டனர். திருமணத்திற்கு முதல் நாள் அப்பாவின் நண்பரின் மனைவி என்னிடம் என்னை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். நானும் பொறுமையாக அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் அவரும் அவரது கணவரும் அப்பாவிடமும் அம்மாவிடமும் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு அப்பாவும் அம்மாவும் என்னிடம் வந்து அவரின் மகனுக்கு உன்னை பெண் கேட்கின்றனர். அவர்களது மகனையும் எனக்கு நன்றாக தெரியும். நானும் பெண் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். நீ முதலில் படிப்பை முடி, பிறகு திருமணத்தை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்றார் அப்பா. எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. நன்றாக படித்து நகரத்திலேயே நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இது அப்பாவிற்கும் தெரியும். அம்மாவின் தூண்டுதலால் தான் இதையெல்லாம் செய்கிறார் என்று புரிந்து போனது. எனக்கு இப்பொழுது அம்மாவின் மேல் கோபம்தான் அதிகமாக வந்தது. ஏனெனில் இதே கிராமத்தில் வாழ முடியாமல் தான் அப்பாவை கூட்டிக் கொண்டு நகரத்திற்கு வந்துவிட்டார். இப்பொழுது பெற்ற மகளையே இந்த கிராமத்தில் திருமணம் செய்து வைக்க நினைக்கின்றாரே என்று.
நானும் அப்பாவிடம் பதில் ஏதும் கூறாமல் அமைதியாக நின்றிருந்தேன். எனக்கு தெரியும் என் அப்பா எனக்காக எதை செய்தாலும் அது நல்லதாகவே இருக்கும் என்று. பிறகு திருமணத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டோம். சில நாட்கள் வரை அம்மா அப்பாவிடம் திருமணத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தார். இதை கேட்கும் அப்பாவின் முகம் சற்று வாடி போகும். அதற்கு காரணம் அப்பா தினமும் வாங்கி வரும் சம்பளத்தில்தான் குடும்பம் நடந்து கொண்டிருந்தது. சேமிப்பு என்று எதுவும் இல்லை. எனக்கும் அப்பாவின் மேல் சற்று கோபமும் இருந்தது. திருமணத்திற்கு என்று எதுவுமே இல்லாமல் திருமணத்தை பேசி முடித்து விட்டார்களே என்று. ஒரு நாள் அப்பா எனது அம்மாவிடம் தனது நண்பர்கள் துபாய்க்கு செல்வதாகவும் அவர்களோடு நானும் செல்லப்போவதாகவும் கூறிக்கொண்டிருந்தார். இதை கேட்ட எனக்கு அழுகையாக வந்தது. உடனடியாக அப்பாவிடம், அப்பா, நீங்கள் வெளிநாட்டிற்கு எதுவும் செல்ல வேண்டாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு திருமணம் செய்து வைக்கவும் வேண்டாம். வேண்டுமென்றால் நானும் வேலைக்கு செல்கிறேன். தயவு செய்து வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என்றேன் அழுது கொண்டே. அப்பா என்னை பார்த்து சோகமாக நின்று கொண்டிருந்தார். அம்மாதான் என்னிடம் கோபப்பட்டு கத்தினார். உனது அப்பா பிழைத்த பிழைப்பிற்கு நம்மிடம் என்ன உள்ளது? இப்பொழுது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது, அதையும் நீ கெடுக்க நினைக்கின்றாயே என்று என்னை அடிக்க பாய்ந்தார். அப்பா தான் அவரை தடுத்து நிறுத்தினார். பிறகு அப்பா என்னை அழைத்து, பாரம்மா, அம்மா சொல்வது போல் உனது திருமணத்திற்காக எதுவுமே இல்லை. நான் இப்பொழுது வெளிநாட்டிற்கு சென்றால் ஓரளவு சம்பாதித்து உனது திருமணத்தையும் நடத்திவிடலாம். நீயும் படிப்பை முடித்து விடுவாய். உனக்கென்று வரதட்சணையாக ஏதாவது செய்தால்தான் அப்பாவிற்கும் மரியாதையாக இருக்கும். அதனால் நீ கவலைப்படாமல் இரு, நான் சீக்கிரமே வந்து விடுவேன் என்றார். எனக்கும் அவர் சொல்வது ஒருபுறம் சரியாகப்பட்டாலும் மறுபுறம் மிகவும் கவலையாக இருந்தது. ஏனெனில் சிறு வயதிலிருந்தே எனது அப்பாவை பிரிந்து நான் இருந்ததில்லை. இங்கிருந்து அப்பா கஷ்டப்படுவதையும் பார்க்கவும் மனமில்லை. மனதை கல்லாக்கி கொண்டு நானும் அவரின் முடிவுக்கு சம்மதித்தேன். அவரும் சில நாட்களிலேயே வெளிநாடு சென்று விட்டார். அப்பா சென்ற பிறகு ஒரு மாதம் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. பிறகு அவரிடமிருந்து பணம் வரத் தொடங்கியது. பணத்தை பார்த்த அம்மாவின் நடவடிக்கைகளில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டது. திருமணத்திற்கு பொருட்கள் வாங்குகிறேன் என்ற பெயரில் பக்கத்தில் இருக்கும் பெண்களை அழைத்து கொண்டு ஊர் சுற்ற கிளம்பி விடுவார். எனக்காக ஒரு புடவை எடுத்தாலும் அவருக்காக 2-3 புடவைகளை எடுத்துக்கொள்வார். அவருக்காக விதவிதமான அழகு சாதன பொருட்களையும் வாங்கி கொண்டார். அப்பாவின் உழைப்பை தண்ணியாக செலவு செய்ய ஆரம்பித்தார். எனக்கும் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் அம்மாவிடம் சண்டையிட ஆரம்பித்தேன்.
கோபப்பட்ட அம்மாவும், இதெல்லாம் என் கணவன் சம்பாதிப்பது, உன் கணவன் சம்பாதித்து நான் ஒன்றும் செலவு செய்யவில்லை, இப்பொழுதுதான் எனக்கு பிடித்ததை வாங்கிக் கொள்கிறேன், அது உனக்கு பொறுக்கவில்லையா என்று கத்த தொடங்கினார். இது அப்பாவின் உழைப்பு என்று அவருக்கு புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர் எதையும் கேட்கும் மனநிலையில் இல்லை. நானும் அமைதியாக இருந்து விட்டேன். நான் கேள்வி கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை. சில நாட்களிலேயே என்னை கல்லூரியில் இருந்து நிறுத்திவிட்டார். கல்லூரி சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் மறைத்து வைத்துக் கொண்டார். நானும் எவ்வளவோ அழுது பார்த்தேன். ஆனாலும் எதுவும் பிரயோஜனம் இல்லை. திருமணம் செய்து கொள்ளப் போகின்ற உனக்கு செலவு செய்து படிக்க வைக்க வேண்டுமா என கோபப்பட்டார். தொலைபேசியில் அப்பாவும் எவ்வளவோ புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அம்மா எதையும் கேட்கவில்லை. நானும் சில நாட்கள் வரை அழுது கொண்டிருந்தேன். அதற்கு மேல் இதுதான் நம் விதி என்று விட்டுவிட்டேன். அவர் அதோடு நிறுத்தவில்லை. புகுந்த வீட்டில் சென்றால் சுலபமாக இருக்கும் என்று கடைத்தெருவுக்கு செல்வதிலிருந்து வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் என்னையே செய்ய வைத்தார். அவரும் எப்பொழுதும் போல ஊர் சுற்றுவதிலேயே மும்முரமாக இருந்தார். எந்த மாற்றமும் வரவில்லை. எனக்கும் அவர் மேல் கோபம் அதிகமாகத்தான் இருந்தது. சில சமயம் இவர்தான் நமது அம்மாவா அல்லது நான் மாற்றாந்தாயின் பிள்ளையா என்று கூட தோன்றும். ஒரு நாள் வீட்டு சாமான்கள் வாங்குவதற்காக கடை தெருவுக்கு செல்ல நேர்ந்தது. அந்த கடையிலும் கூட்டம் அதிகமாக இல்லை. நான் கல்லூரி போகும்பொழுது அங்கு உள்ள ஒரு பையன் என்னை அடிக்கடி பார்ப்பதுமாக இருந்தான். நானும் சில முறை கவனித்திருக்கின்றேன். இன்று என்னை பார்த்த அவன் சற்று பதட்டமாக இருந்தான். நானும் ஒன்றும் கூறாமல் பொருட்களை வாங்கி வந்து வீட்டினில் எடுத்து வைத்தேன். அதில் ஒரு கடிதமும் இருந்தது. எனக்கும் புரிந்து போனது அந்த பையன் வைத்ததாகத்தான் இருக்கும் என்று. அதை படித்து பார்க்க அதில், உங்களை சில வருடங்களாக கவனித்து வருகிறேன். என் பெயர் சதீஷ். இந்த கடையை நானும் எனது அப்பாவும் தான் நடத்தி வருகிறோம். எனது தங்கைக்கும் 2 வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் முடிந்தது. உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை உள்ளது. தயவு செய்து என்னை தவறாக நினைக்க வேண்டாம். இதை விட்டால் உங்களிடம் எனது ஆசையை தெரியப்படுத்துவதற்கு எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை என்று எழுதியிருந்தது. இதை பார்த்த நானும் பதட்டமானேன். காரணம், இது மட்டும் எனது அம்மாவிற்கு தெரிந்தால் என்னை உயிரோடு விடமாட்டார் என்பது எனக்கு தெரியும். எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. எப்படியும் அந்த இளைஞனுக்கு எனது நிலைமையை புரிய வைத்து மீண்டும் என்னை தொந்தரவு செய்யாமல் இருக்க வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தேன். அதன்படி அவனை சென்று சந்தித்து பேசிவிடலாம் என்று தீர்மானித்தேன். மறுநாள் கடையில் கூட்டமில்லாத நேரத்திற்கு சென்று அவனிடம் பேச ஆரம்பித்தேன். முதலில் அவன் என்னை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தான்.
பிறகு நான் பேச ஆரம்பித்தேன். பாருங்கள், என்னுடைய நிலைமை உங்களுக்கு தெரியாது. எனக்கு ஏற்கனவே கிராமத்தில் திருமணத்தை முடிவு செய்துள்ளனர். இன்னும் 2 வருடங்களில் திருமணம் நடைபெற்றுவிடும். தேவையில்லாமல் உங்களின் மனதில் ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். என்னையும் தொந்தரவு செய்யாதீர்கள் என கூறிவிட்டு வந்தேன். வரும்பொழுது அவனது முகத்தை பார்க்க அவன் துக்கம் தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தான். அவனை பார்க்க எனக்கே பாவமாகி போனது. அதன் பிறகு அவன் என்னை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யவில்லை. என்னை பார்த்தால் கூட தலைகுனிந்து சென்று விடுவான். அதனால் அவன் மேல் மரியாதை சற்று கூடியது. நானும் அவனிடம் சகஜமாக பேசினால் கூட சோகமாக விலகிச் சென்று விடுவான். எனக்கு அவன் மேல் அதுவரை எந்த ஆசையும் இல்லை. எனக்கு என் அப்பாவை நினைத்துதான் கவலையாக இருந்தது. காரணம், நமக்காக வெளிநாட்டில் கஷ்டப்படுகிறாரே என்று. எந்த விதத்திலும் என்னால் அப்பாவிற்கு அவமரியாதை வந்துவிடக்கூடாது என்றுதான் நினைத்தேன். அதனால்தான் அப்பா திருமணம் முடிவு செய்த பொழுது கூட மறுப்பேதும் கூறவில்லை. இப்படியே 4 மாதங்கள் கடந்து போனது. எனது அப்பாவும் என் திருமணத்திற்கு முன்னேற்பாடாக சில பொருட்களையும் கொஞ்சம் பணமும் அனுப்பியிருந்தார். இதை பார்த்த அம்மாவும் மாப்பிள்ளை வீட்டிற்கு தகவல் தெரிவிக்க அவர்களும் நிச்சயதார்த்தம் செய்து விடலாம் என்று சில உறவினர்களோடு வீட்டிற்கு வந்துவிட்டனர். வந்தவர்கள் இன்னும் 2 மாதத்தில் திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று தேதியையும் குறித்துவிட்டு சென்றனர். இது எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் 2 வருடங்களுக்கு பிறகுதான் திருமணம் என்று பேசி வைத்திருந்தனர். ஆனால் திடீரென இந்த முடிவு என்னை கவலையடைய வைத்தது. இது பற்றி அம்மாவிடமும் பேச ஆரம்பித்தேன். அவரோ என்னை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தார். அப்பாவிடமும் பேச அவராலும் அம்மாவை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியவில்லை. நானும் நொடிந்து போனேன். மாப்பிள்ளையை பற்றி எந்த விவரங்களையும் தெரிந்து கொள்ளவும் முயற்சி செய்யவில்லை. ஏனெனில் எனக்கு இந்த திருமணத்திலேயே விருப்பம் இல்லை. அப்பாவிற்காக மட்டுமே சம்மதித்திருந்தேன். திருமண நாளும் நெருங்கி கொண்டிருந்தது. எனக்கு மீண்டும் ஒரு முறை சதீஷை சந்தித்து பேசிவிட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒரு நாள் சதீஷை காண்பதற்காக அவனது கடைக்கு சென்றேன். அப்பொழுதும் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லை. பிறகு அவனை அழைத்து பேச ஆரம்பித்தேன். பாருங்கள், எனக்கு இன்னும் சில நாட்களில் திருமணம் நடைபெறுவதாக உள்ளது. ஏனோ தெரியவில்லை, உங்களை சந்தித்து பேச வேண்டும் போல் தோன்றியது. உங்களின் நடவடிக்கைகளிலிருந்து நீங்கள் நல்லவர் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனாலும் என் குடும்பத்தாரை மீறி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுடன் பழகிவிட்டு பிறகு உங்களை ஏமாற்றவும் எனக்கு மனம் வரவில்லை. நீங்களும் நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றேன். அதற்கு அவரும் சோகமாக, நீங்கள் உண்மையை சொன்னதே எனக்கு சந்தோஷம்தான். இந்த ஜென்மத்தில் எனக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். நீங்கள் கவலைப்படாதீர்கள், எனது வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நான் உங்களை என்றுமே மறந்துவிட மாட்டேன். எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, நீங்களும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள் என்றார். அப்பொழுதும் கூட அவரின் கண்களில் சிறிதாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது.
அதிலிருந்து புரிந்தது சில வருடங்களாக அவர் என் மேல் எவ்வளவு ஆசை வைத்திருந்தார் என்று. என்னாலும் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. கலங்கிய மனதோடு அவரிடம் விடைபெற்று வந்தேன். என்னுடைய திருமண நாளும் வந்தது. திருமணத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பே நானும் எனது அம்மாவும் கிராமத்திற்கு சென்று விட்டோம். அங்கே கோவிலில் எளிமையாக திருமணம் நடைபெற்றது. எனது அப்பா எனக்காக கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் கொஞ்சம் நகைகளையும் செய்து வைத்திருந்தார் அம்மா. திருமணத்தில்தான் எனது கணவரை முதல் முறையாக பார்த்தேன். பார்ப்பதற்கு அவ்வளவு அழகு இல்லை என்றாலும் ஓரளவு கலையாகத்தான் இருந்தார். எங்களின் திருமணம் முடிந்து எங்களின் இல்லற வாழ்க்கையை தொடங்கினோம். அம்மாவும் 2 நாட்கள் இருந்துவிட்டு பின்பு வீட்டிற்கு சென்று விட்டார். அப்பாதான் சில சமயம் தொலைபேசியில் பேசிக்கொண்டிருப்பார். திருமணமாகி ஒரு வாரமாகியும் கணவர் எந்த வேலைக்கும் செல்லவில்லை. இது பற்றி நான் குடும்பத்தாரிடம் விசாரித்தேன். அவர்களோ இதுவரை அவன் வேலைக்கு எங்குமே சென்றதில்லை, ஊரில் சும்மாதான் சுற்றித் திரிகிறான் என்றார்கள். இது எனக்கு மேலும் கவலை அளித்தது. அது மட்டுமல்லாது எப்பொழுதும் தொலைபேசியும் கையுமாகவே திரிந்து கொண்டிருந்தார். இரவு நேரங்களில் நான் உறங்கிய பிறகு யாருடனேயோ பேசியும் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் உறங்கிய பிறகு அவரது தொலைபேசியை எடுத்து பார்க்க அதில் பெண்களின் பெயர்களே அதிகமாக இருந்தது. நானும் அனைவரும் தோழிகளாக இருக்கும் என்று விட்டுவிட்டேன். அப்படி இருந்தாலும் கூட அவருக்காக நான் வந்ததால் இனிமேல் அதையும் மாற்றிக்கொள்வார் என்று நினைத்தேன். இப்படியாக 4 மாத காலங்கள் திருமண வாழ்க்கை கடந்து விட்டது. நானும் கர்ப்பமடைந்தேன். வீட்டிலுள்ள மாமியாரும் மாமனாரும் சந்தோஷம் அடைந்தனர். என்னை நன்றாகவும் பார்த்து கொண்டனர். என்னிடம் எனக்கு பேரன்தான் வேண்டும் என்று ஆசையாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அம்மாவும் ஊரிலிருந்து என்னை பார்க்க வந்தார். அவர் என்னிடம், வளைகாப்பு முடிந்த பின்னர் உன்னை என்னால் அழைத்துச் செல்ல முடியாது, அதனால் நீயே அவர்களிடம் சொல்லிவிடு நான் ஊருக்கு செல்லவில்லை என்று. இங்கு உன்னை கவனித்துக் கொள்ள நிறைய உறவினர்கள் உள்ளனர். அங்கு தனியாளாக உன்னையும் குழந்தையையும் என்னால் சமாளிக்க முடியாது என்றார். எனக்கு அம்மாவின் மேல் கோபம் வந்தது. தன்னுடைய கடமையை கூட சரிவர செய்ய மறுக்கின்றாரே என்று. அம்மா சென்ற பிறகு நானும் இதை பற்றி மாமியாரிடம் பேசினேன். மாமியாரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உனது விருப்பம் என்றால் இங்கேயே பிரசவத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றார். வளைகாப்பு முடிந்து பிரசவத்திற்கான நேரமும் வந்தது. சொன்னது போலவே கிராமத்திலேயே பிரசவத்திற்கான ஏற்பாடுகளை செய்தனர். அனைவருமே ஆண் பிள்ளைதான் என்று ஆசையாக இருந்தனர். ஆனால் கடவுளின் கணக்கு வேறு மாதிரியாக இருந்தது. எனக்கு முதலாவதாக பெண் பிள்ளை பிறந்தது. எனக்கு எந்த பிள்ளை என்றாலும் ஒன்றுதான். ஆனால் என் கணவர் வீட்டாருக்கு இது பெரிய ஏமாற்றமாகவே அமைந்தது. சில நாட்கள் வரை முன்பு போல யாரும் என்னிடம் பேசவில்லை. கணவரும் வேலைக்கு செல்லாமல் கிராமத்தில் உள்ள பெண்களிடம் பேசிக்கொண்டு ஊர் சுற்றி கொண்டிருந்தார். நானும் குழந்தை பிறந்ததால் இனிமேல் திருந்தி வேலைக்கு சென்று விடுவார் என்று நினைத்தேன். ஆனால் அதை போல எதுவுமே நடக்கவில்லை. குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே என்னிடம் ஆசையை தீர்த்து கொள்ள ஆரம்பித்தார். என்னை பற்றி எதுவும் கவலைப்படுவதாக தெரியவில்லை.
இதனால் குழந்தை பிறந்த 3 மாதத்திலேயே மீண்டும் கர்ப்பமானேன். இந்த முறையும் மீண்டும் பையன்தான் பிறப்பான் என்று வீட்டில் உள்ளவர்கள் பேசிக்கொண்டனர். என்னை பற்றி யாருமே எதுவுமே கவலைப்படுவதாக தெரியவில்லை. எனக்கும் சில சமயம் அப்பா சரிவர விசாரிக்காமல் என்னை தவறான இடத்தில் திருமணம் செய்து வைத்து விட்டாரே என்று கூட தோன்றும். 2 மாதம் கழித்து ஒரு நாள் அந்த அதிர்ச்சியான செய்தியை அம்மா தெரிவித்தார். அதை கேட்டு என் உலகமே இருண்டு போனது. சிறிது நேரத்திலேயே மயக்கமடைந்து சரிந்து விழுந்தேன். வீட்டில் உள்ளவர்களும் பதறிப்போய் என்னவென்று விசாரிக்க ஆரம்பித்தனர். நானும் எனது அப்பா வெளிநாட்டிலேயே மாரடைப்பு வந்து இறந்து விட்டார் என்ற துயரமான செய்தியை தெரிவித்தேன். அவர்களும் பதறிப்போய் உடனடியாக என்னை அழைத்து கொண்டு அம்மா வீட்டிற்கு வந்தனர். நானும் அப்பாவை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். 2 நாள் கழித்து அப்பாவின் உடலும் வீட்டிற்கு வந்தது. அவரின் உடலை பார்த்து கட்டிப்பிடித்து கொண்டு நானும் அம்மாவும் அழுது கொண்டிருந்தோம். என் அன்பான அப்பாவின் மறைவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிறகு அவருக்கான இறுதிச் சடங்கு நடந்து முடிந்தது. 2 நாட்கள் கழித்து மாமியார் என்னிடம், நீ சிறிது நாட்கள் இங்கேயே இருந்து விட்டு வா, உனக்கும் சற்று ஆறுதலாக இருக்கும், நாங்கள் செல்கிறோம் என்று எனது கணவரும் மாமியாரும் சென்று விட்டனர். நானும் அப்பாவை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். அம்மாவோ இனிமேல் என்ன செய்ய போகின்றோமோ என்று நினைத்து அழுது கொண்டிருந்தார். சில நாட்கள் சென்றது. நானும் கணவரிடம் என்னை அழைத்து போகும்படி கூற, அவரோ இன்னும் சில நாட்கள் இருந்து விட்டு வா, வீட்டை சரி செய்து கொண்டிருக்கின்றோம் என்றார். நானும் ஒன்றும் கூறவில்லை. இப்படியே சில நாட்கள் என்பது சில மாதங்கள் ஆகி போனது. அப்பா திடீரென இறந்து போனதால் அந்த நிறுவனத்திலிருந்து கொஞ்சம் பணமும் அனுப்பி வைத்தனர். அதை வைத்துதான் குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. எனக்கும் பிரசவத்திற்கான நாளும் வந்தது. அருகில் உள்ள மருத்துவமனைக்கு செல்ல கடவுள் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, மீண்டும் பெண் குழந்தையே பிறந்தது. எனது குழந்தையை காண என் கணவரும் மாமியார் வீட்டிலிருந்து யாருமே வரவில்லை. எனக்கும் புரிந்து போனது, அவர்கள் ஏமாற்றமும் கோபமும் அடைந்து விட்டார்கள் என்று. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? நானும் சில நாட்கள் கோபம் தணிந்து வந்து விடுவார்கள் என்று நினைத்தேன். மீண்டும் சில நாட்கள் என்பது 2 மாதங்கள் ஆகி போனது. அம்மாவும் என்னை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தார். கணவரை அழைத்து அவருடன் சென்று விடு என்று. அவரின் தொந்தரவு தாங்க முடியாமல் ஒரு நாள் நான் எனது குழந்தைகளை அழைத்து கொண்டு கணவர் வீட்டிற்கு சென்றேன். அங்கு சென்று பார்க்க எனக்கு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனெனில் எனது குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே எனது கணவர் 2வது திருமணம் செய்து கொண்டார். நானும் அவர்களிடம் அழுது புலம்பினேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. ஒரு கட்டத்தில் அங்கு உள்ள ஊர் பெரியவர்களிடம் முறையிட அவர்களும் கிராமத்தில் 2 திருமணம் என்பது சாதாரண விஷயம், எப்படி இருந்தாலும் உனக்குத்தான் முதல் உரிமை, இதை பெரிதுபடுத்தாமல் அவனோடு வாழ்ந்துவிடு, உனக்கு விருப்பமில்லை என்றால் பிரித்து விடுகிறோம், உனது வாழ்க்கையை தேடிக்கொள் என்பது போல பேசினார்கள்.
எனக்காக பேச அந்த கிராமத்தில் யாருமே முன்வரவில்லை. காரணம், 2 பெண் பிள்ளைகளை பெற்றவளுக்கு இதுதான் தண்டனை என்பது போலவும் நினைத்தார்கள். என் வாழ்க்கை கேள்விக்குறியானது. பிள்ளைகளின் வாழ்க்கையை நினைத்து பயமாகவும் வந்தது. இதற்கு மேலும் இந்த கிராமத்து முட்டாள்களோடு பேசி பயனில்லை என்பதை புரிந்து கொண்டேன். கணவன் இருப்பதும் ஒன்றுதான், இல்லாததும் ஒன்றுதான். அவன் இனிமேல் என் வாழ்க்கையில் வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டேன். நானும் அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். சில நாட்களில் அம்மாவின் தொல்லையும் ஆரம்பமானது. என்னை வீட்டை விட்டு துரத்துவதிலேயே குறியாக இருந்தார். அவன் எத்தனை திருமணம் செய்து கொண்டாலும் அவனோடு தான் இருக்க வேண்டும் என்பது போல பேசினார். நானும் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்து போனேன். இது அப்பா தன் உழைப்பால் கட்டிய வீடு. என்னை வீட்டை விட்டு செல்ல சொல்வதற்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. வேண்டுமென்றால் நீ சென்று விடு என்று சண்டையிடத் தொடங்கினேன். அதிகமாக பேசினால் காவல்துறையிடம் சென்று புகார் அளித்து விடுவேன் என்றும் மிரட்டினேன். அம்மாவும் சற்று பயந்து தான் போனார். எனக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்தது என்றே தெரியவில்லை. ஏனெனில் அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். இதே தைரியம் நான் திருமணம் செய்வதற்கு முன்பே வந்திருந்தால் எனது வாழ்க்கையாவது பிழைத்திருக்கும். ஆனால் என்ன செய்வது, தாகம் அடங்கிய பின் கிடைக்கும் தண்ணீருக்கு மதிப்பு இல்லை. சின்னஞ்சிறு குழந்தைகளை வைத்துக்கொண்டு மிகவும் சிரமப்பட்டேன். ஒரு பக்கம் மனதாலும் மறுபக்கம் பணத்தாலும் நான் வேலைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன். எனக்கு வேலை செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் இல்லாதபோது குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டும். அதை பற்றி அம்மாவிடமும் பேசினேன். அவருக்கும் வேறு வழி இல்லை. ஏனெனில் அவர் வேலைக்கு செல்வதற்கு தயாராக இல்லை. குழந்தையை பார்த்து கொள்வதற்கு சம்மதித்தார். எனக்கு கிடைக்கும் சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்தலாம் என்று முடிவு செய்தார். ஒரு சில நாட்களிலேயே எங்கள் வீட்டின் அருகில் மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்று திறந்து இருந்தனர். நானும் அவர்களிடம் சென்று வேலைக்கு கேட்க அதிகம் படிக்காததால் அங்கு சுத்தம் செய்யும் வேலையே கிடைத்தது. சம்பளமும் சற்று குறைவுதான். இருந்தாலும் எங்கள் குடும்பத்திற்கு அது போதுமானதாக இருந்தது. 2 மாதங்கள் எந்த பிரச்சனையுமின்றி சுமூகமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் நான் வேலை செய்யும் இடத்தில் முதலாளி வருவதாக அனைவரும் பரபரப்பாக இருந்தனர். அதை நான் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. எனது வேலைகள் செய்வதில்தான் மும்முரமாக இருந்தேன். அப்பொழுது முதலாளியும் வந்தார். அவரை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், 2 வருடங்களுக்கு முன்பு என்னை காதலிப்பதாக கூறிய அதே சதீஷ் தான். அவரும் என்னை அடையாளம் கண்டு கொண்டார். எனது நிலைமையை பார்த்து சற்று கவலையும் அடைந்தார். பின்பு என்னை அழைத்து பேச ஆரம்பித்தார். ஏனோ தெரியவில்லை, அவரிடம் எதையும் மறைப்பதற்கு தோன்றவில்லை. அவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரின் முகமும் சற்று கவலை அடைந்தது.
மறுநாள் என்னை அழைத்த சதீஷ், நான் ஒன்று சொல்கிறேன், தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். நான் இப்பொழுதும் உங்களைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களது குழந்தைகளையும் எனது குழந்தைகளைப் போல பார்த்து கொள்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நமக்காக வேறு குழந்தைகள் எதுவும் வேண்டாம். தயவு செய்து உங்களின் மேல் பாவப்பட்டு இந்த முடிவை எடுத்துள்ளேன் என்று நினைக்காதீர்கள். நான் உங்களை மீண்டும் இழப்பதற்கு தயாராக இல்லை. எனக்காக இறைவன் கொடுத்த மறு வாய்ப்பாகவே பார்க்கிறேன். நன்றாக யோசித்து நல்ல முடிவாக கூறுங்கள் என்றார். அப்பொழுதும் கூட அதே காதல் அவரின் கண்களில் தெரிந்தது. நானும் இது பற்றி 2 நாட்கள் வரை யோசித்தேன். எனது சந்தோஷத்தை விட குழந்தைகளை பற்றி தான் அதிகம் நினைத்து பார்த்தேன். எனது அம்மாவைப் போல நான் என் குழந்தைகளிடம் நடந்து கொள்ளக்கூடாது என்றும் நினைத்திருந்தேன். அவர்களுக்கு நிச்சயம் ஒரு அப்பா தேவைப்படுவார் என்றும் நினைத்தேன். சதீஷும் எனது குழந்தைகளிடம் எனது அப்பாவைப் போலவே பாசம் காட்டுவார் என்ற நம்பிக்கை இருந்தது. 2 நாட்கள் கழித்து நானும் சதீஷிடம் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன். அவரும் சந்தோஷமடைந்து சில நாட்களிலேயே இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். இந்த முறை இறைவன் எனக்கு துரோகம் செய்யவில்லை. நான் நினைத்தது எதுவும் தவறாகவில்லை. சதீஷும் என் மேலும் குழந்தைகள் மேலும் அதிக பாசமாக இருந்தார். எங்களுக்கும் அதன் பிறகு குழந்தைகள் பிறக்கவில்லை. எனக்கு திருமணமாகி 40 ஆண்டுகள் கடந்துவிட்டது. சதீஷும் என்னை விட்டு சென்று விட்டார். எனது அம்மாவைப் போல இல்லாமல் நான் நினைத்தது போலவே அவர்களின் விருப்பத்திற்கு எந்த விஷயத்திலும் தடையாக இருந்ததில்லை. இதுவரை அவர்களுக்கும் தெரியாது தாங்கள் என் முதல் கணவனின் பிள்ளைகள் என்று. இனியும் தெரிய போவதும் இல்லை. நன்றி.